நம்பினவங்களாம் முதுகு பின்னாடி குத்திட்டாங்க.
ஐயா கிட்ட வந்ததுக்கு அப்புறம் எந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து நீங்க நீங்க ஃபேஸ் பண்ணீங்க லைஃப்ல?
உன் நம்ம காசே கொடுத்தாலும் நன்மை செய்யறதுக்கு ஆளே கிடையாது இந்த உலகத்தில். அது இருக்கிறாருன்னா இந்த ஐயா மட்டும்தான். இதுதான் உண்மை, இது சத்தியம், எனக்கு பொய் ஆகாது.
ஒரு சாமியார் கூட நல்லவங்க இல்லை அப்படின்னு பார்த்துட்டு பயபக்தியோட அழுதுட்டு இருக்கிறேன். உடம்பெல்லாம் நடுங்குது. அவர் பார்த்தோன்னே சிவனை பார்த்த மாதிரி இருந்தது. அப்புறம் இவர் பேசுறது பார்த்தா இவர் முகத்துல வந்து சாமி கூட சிவன் கூட.
என்னோட அம்மா வந்து உடம்பு சரியில்லை, கால் நடக்க முடியல, இருக்க முடியாத அளவுக்கு இருந்துட்டாங்க. என் குரு சொன்ன மந்திரத்தை நான் சொல்கிறேன். எங்கள் அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பித்தாங்க.
ஐயா, நான் வந்து பில்லி சூனியவளால் பாதிக்கப்பட்டேன். வலி அனுபவிக்காதவங்க வலி தெரியாது. அதுபோல் ரொம்ப வலி அனுபவித்து மூணு உயிரை பறி கொடுத்து எல்லாம் இழந்து இன்னைக்கு போய் பிச்சை எடுத்து சாப்பிட்ற நிலைமை ஆகி போய் இன்னைக்கு ஓரளவுக்கு ஐயா புண்ணியத்தில் நல்லாயிருக்கும். ஐயா புண்ணியத்தில் இன்னைக்கு ஐயா தான் எல்லாமே.
போனால் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வாழை மட்டையை விடணும். அதுலேருந்து சொட்டு சொட்டாக வரும் நெய். அதை பிடிச்சி வச்சு இதை மைய கலக்கி இதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துக்கிறோமாங்க. ஒரு பயமாக இருக்கும் நமக்கு. மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இறைவனுக்கு ஐயாவுக்கு கொடுத்து நம்மளுக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. இதுதான்.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை போன்ற அனைத்து விதமான மை மற்றும் மாந்திரிக பயிற்சி பெற ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நிலையத்தை அணுகவும். தொடர்பிற்கு ஸ்கிரீனில் தெரியும் எண்ணை அழைக்கவும்.
ஓம் ரக்த கணபதியே நம. ஓம் உச்சிஷ்ட கணபதியே நம. ஓம் உச்சிஷ்ட காளியே நம. ஓம் வராகி தேவியே நம. ஓம் கருப்புசாமியே நம. ஓம் முனீஸ்வராய நமக. ஓம் பைரவா நமக. ஓம் கிராம தேவதே நம. ஓம் எல்ல தேவதே நம. ஓம் பஞ்சபூதங்களே நம. ஓம் ஓம் ஓம். ரத்த கணபதி பயிற்சி நிலையம் ஆக்சுவலாக வந்து காலைல இருந்து பார்த்துட்டு இருக்கோம் வந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. நீங்க சொல்றதெல்லாம் வந்து க கற்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. பட் வந்து இதை பார்க்கும்போது எனக்கு ஒரு கொஸ்டின் இருந்துச்சு. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து மாந்திரிகம்னாலே வந்து சில பேர் அது வந்து பொய், மோஸ்ட்லி வந்து உண்மை கிடையாது, ஏமாத்துறாங்க, நான் வந்து நிறைய டைம் போயிட்டேன், அந்த மாதிரிலாம் வந்து நிறைய கருத்துக்கள்லாம் இருக்கு. அப்படி இருக்கும்போது உங்க பார்வையில மாந்திரிகம்னா இதுதான் அப்படின்னா நீங்க ஒரு லைன்ல எப்படி சொல்லுவீங்க?
இப்போ என்னை பொறுத்தவரையும் மக்களில் வந்து மாந்திரின்றது வந்து பார்த்தோன்னா நிறைய இடத்துல இது உண்மைதான் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி. அதனாலே நான் வந்து இப்போ இந்த மாந்திரீகத்தில் மக்களுக்கு தெரியணும், இந்த விஷயம் நன்மை தெரியணும். இப்போ உண்மையாக்கிறவங்கெல்லாம் மறைஞ்சிட்டாங்க, பொய்யான ஒரு விஷயங்கள் மீடியாக்களை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் இந்த இடத்துல நான் மீட்டிங் எதுக்கு போகிறேன்னா, இப்போ வேற ஒரு அடிடேஷனில் நீங்கள் வர வர சொன்னது காரணமே இந்த இடத்துல mandhirigam இருக்குது, இதெல்லாம் மக்கள் அனுபவிச்சிருக்கிறாங்க, இது உண்மைன்றதை நிரூபிக்கிறதுக்காகவே நான் தனியாக ஒரு சேனல் என்னுடைய இதுலேயும் இருக்குது, இதில் உள்ளது உள்ளபடி போடுறதுக்காகவே நான் உங்களை வர சொன்னேன்.
வணக்கம், உங்கள் பேர் என்ன?
வணக்கங்க, என் பேர் பூஜா. நான் வந்து நார்த் இந்தியா. நான் வந்து வீணை டீச்சர், ஹஸ்பண்ட் போலீஸ் ஆஃபீஸர். எனக்கு வந்து நிறைய ஆன்மீகம். நாங்கள் நார்த் இந்தியா, நார்த் இந்தியான்னா நார்த் இந்தியா ஃபுல்லாக தெரியும், அங்கே தான் இருந்தோம். அதனால் இப்போ என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஆன்மீகங்கிறதுனால எல்லாத்தையும் ஆன்மீக குருஜி இது மாதிரி தேடி தேடி போவேன் நான். அது இப்போ நாங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகு ஒரு சாமியார் கூட விடுறதில்லை. அதாவது எதுக்கு சாமியார் விடுறதில்லைன்னு கேட்டிங்கன்னா, அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும், ஒரு நல்ல ஒரு ஆன்மீகம், பகவானுக்கு சமமாக இருப்பாங்க அப்படின்னு போய் பார்த்தோம். அப்படி போய் பார்த்தா எல்லாம் திருடருங்களாக இருக்கிறாங்க. ஒரு சாமியார் கூட நல்லவங்க இல்லை. அது எனக்கு இப்போ உடம்பெல்லாம் நீங்கள் கேட்கும்போது நடுங்குது. ஏன்னா திருவண்ணாமலையில் வந்து எண்பது வயசில் ஒரு சாமிஜி இருக்கார். அவர் அன்னதானம் பண்ணுறாரு. ஒரு ரூம் எடுத்து அந்த அக்னி லிங்கத்துக்கு பக்கத்தில் ஒரு பில்டிங்கில் இருக்கார். அவர் பக்கா திருடன், அவன் அவன் நல்லவனே கிடையாது. ஏன்னா எண்பது வயசு ஆகுது, ஜடாமுடியெல்லாம் வச்சிட்டு இருக்கான். வச்சின்னொடனே மௌன விரதம் வரையும். நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன் தைரியமாக நான் பேசுவேன், எனக்கு ஒன்றும் பயமே கிடையாது. அப்போ ஜடாமுடியெல்லாம் வச்சுட்டு பார்த்தா அசல் சிவன் சிவன் மாதிரியே இருக்காங்க. பார்வதி மட்டும்தான் பக்கத்தில் இல்லை. எங்கள் ஹஸ்பண்ட் அந்த மாதிரி ஆஃபீஸருங்கனால என்ன பண்ணாங்க, சரி ஆன்மீகங்கிறதுனால எங்கள் ரிலேஷனோட சித்தி பாட்டி அவங்க கூட எல்லாத்துக்கூடயும் போவேன். அவரை பார்த்த உடனே சிவபெருமாளே இருக்காரு, ஜடாமுடி இப்படியெல்லாம் கட்டிட்டு இருக்காங்க, கங்காதேவி எங்கே இருக்காங்கன்னு இப்படி இப்படி பார்க்குறேன். பார்த்தா அவர் மௌன விரதம்னு ஒரு பலகை வச்சுக்கிட்டு அது மேலே உக்காந்துக்கிட்டு விபூதி எடுத்து இப்படி இப்படி எல்லாத்துக்கிட்டையும் கொடுக்குறாரு. நானும் அவங்கள உக்காந்துக்கிட்டு ரொம்ப பயபக்தியோட, ஆஹா திருவண்ணாமலையில் இவ்வளோ பெரிய சாமி ஐயா அப்படின்னு பார்த்துட்டு பயபக்தியோட அழுதுட்டு இருக்கிறேன். உடம்பெல்லாம் நடுங்குது. அவர் பார்த்தோன்னே சிவனை பார்த்த மாதிரி இருந்தது. அப்புறமே பார்த்தா நான் என்ன பண்ணிட்டோம், ரொம்ப நேரம் இருந்தது, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அத்தைகிட்ட சொல்லி, ஆண்டி நான் வந்து மேலே போகிறேன். நிறைய பேர் மேலே இருந்தாங்க, ஏன்னா அந்த அக்னிலிங்கத்துக்கு பக்கத்துலேயே. அங்கே போனால் அந்த சாமியார் என் பின்னாடியே வந்துட்டான். அந்த பின்னாடி என் பின்னாடி வந்துட்டான். வந்த உடனே நீ என்ன ஊரு, நான் ஓப்பனாக பேசுகிறேங்க, எனக்கு பயமே கிடையாது, நீ என்ன ஊருன்னாங்க. என்ன அது இன்ன வரைக்கும் மௌன விரதம் இருந்தீங்க, இப்போ என்ன என்ன ஊரு கேட்குறீங்க அப்படின்னு நான் ரொம்ப பயந்துட்டேன், அழுதுட்டேன். நீ கீழே போனால் நான் மந்திரம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. அச்சோ வாய் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு கீழே போகிறேன்னு சொல்கிறாங்களா, பயமாக இருக்குன்னு ஆண்டி ஆண்டின்னு கூப்பிட்டுட்டு வந்தேன். நீ போனீன்னா கட்டிடுவேன் உன்னை, கட்டிடுவேன்னா என்னமா என்னமோ வித்தை பண்ணி கட்டுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நான் கட்டிடுவேன்மா என்ன இருனே போயிட்டேன். நான் சொல்லப்போனால் அவ்வளோ பயந்துட்டேன். எனக்கு கீழே தானே இருக்காங்கன்னு நான் மேலே போனேன். அப்புறமே பார்த்தா அந்த ஆள் உன்னை மந்திரம் பண்ணிடுவான், அப்படி பண்ணிடுவேன், நீ போயிடுவியா, வெளியில் போயிடுவா, கேட்டை விட்டு போக முடியாதுங்கிறான். அடுத்த நாள் காலையில் சுண்டலுக்காக நிறையா இருந்தது, அன்னதானம் பண்ணு இது பண்ணால் உன்னை பைத்தியம் பண்ணிடுவான் அப்படி இப்படின்னா. அப்புறம் உடனே எங்கள் ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணால் அப்போ அந்த திருவண்ணாமலையில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனுக்கு இது மாதிரி பிரச்சனை பிரச்சனைன்னா ஓப்பனாக சொல்லலை, ஏன்னா அவருக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிரும் இல்லை, இவங்க மிஸ்ஸஸ் எதுக்கு அங்கே போகணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதனால நான் சொல்லலை. அப்புறம் அது சொல்லலைன்னா இந்த மாதிரி விஷயம்னு சொல்ல. அப்புறம் போலீஸுங்க வந்து அவங்க மூலிமா நாங்கள் வெளியில் வந்துட்டோம்.
ஓகே.
வெளியில் வந்துட்டோம். அதனால நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நான் நம்பி, அதாவது கடவுளை நம்பி அவங்கள போயிட்டேன். அப்புறமே அங்கே போனால் அது மாதிரி கொஞ்சம் நல்ல சாமிஜி இருக்காங்க. நான் என்ன அந்த மாதிரி மந்திரம் பண்ணிடுவேன்னு இல்லை. அப்புறம் மந்திரம், ஓ அந்த அந்த கிழவன் அப்படி சொன்னான்ல. அப்புறமா இவர் வந்து யூடியூப்பில் தான் பார்த்தோம் சாமிஜியை. பார்த்த உடனே இவன் நன்மைக்கு மட்டும் நன்மைக்கு மட்டுமே சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் இவர் பேசுறது பார்த்தா இவர் முகத்தில் வந்து சாமி கூட சிவன் கூட கோவப்பட்டு கைலாசத்துலேருந்து கீழே வருவார். ஆனால் இந்த சாமிஜி ஹாரே பகவான் ராம் ராம் ஜெய் ராம் சொல்ல முடியாது, ஹரே ராம், அந்த அளவுக்கு ஒரு கோவமே வராது. நான் இந்த மாதிரி நான் எத்தனை உலகம் முழுவதும் சுற்றிட்டு வந்திருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு சாமிஜி நான் பார்த்ததில்லை. அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட நீ எங்கெங்கே தான் போவியா தெரியல, தைரியம் போயிட்டு வந்துடுற அப்படின்னு. இவர் வந்து இப்படி இவரை பற்றி சொன்னேன். அப்புறம் இவர் இன்னைக்கு போகணும், நான் ஒத்தத்துல இருந்து சேலத்துல இருந்து இங்கே வந்திருக்கேன். நாங்கள் சில நார்த் இந்தியாங்கிறனால வெளியில் லேடிஸ் போக மாட்டாங்க. ஆனால் நான் தைரியமாக வந்திருக்கேன்னா இவருடைய நம்பிக்கை தான். கூட இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப பாதுகாப்பு தந்தாங்க. நான் கணபதி தீட்சை வாங்கியிருக்கேன், காளி தீட்சை வாங்கியிருக்கேன். இன்னும் இவர் என்னென்ன பண்ணுறாரோ வாங்கணும்னு இருக்காங்க. இவங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப பொறுப்பாக அவங்க வீட்டு லேடி மாதிரி பொண்ணுங்க மாதிரி எல்லாரும் ரொம்ப மண்டபத்தில் தங்கி இருந்தாலும் ரொம்ப பாதுகாப்பு கொடுப்பாங்க. நம்ம வீடு மாதிரியே இருக்கலாம். இங்கேயும் வந்து எந்த பயமும் இல்லை. சாமிஜி வந்து இந்த ஜென்மத்து வரைக்கும் அவர் இன்னும் எங்கள் ஆயுசெல்லாம் சேர்ந்து அவருக்கு இருக்கணும், நல்லா இருக்கணும், மேலும் மேலும் இந்த கலை வளரணும், கற்றுக் கொடுக்கணும், எல்லாரும் நன்மைக்காக எல்லாம் நல்லதே பண்ணணும். நமஸ்தேங்க.
நன்றி நன்றி. நீங்கள் வந்து இந்த mandhirigam இதுக்குள்ளே வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு என்கிட்ட கொஞ்சம் பகிர்ந்துங்க.
நான் வந்து ரொம்ப எங்கள் வீட்டுக்காரால ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். எனக்கு நாகாத்தம்மா வந்து ஒம்பது இருபது வருஷமாக வருவாங்க. நான் சாவர நிலைமைக்கு போயிட்டேன். எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் வந்து என்னை ரொம்ப கொடுமைப்படுத்துனதுனால அப்போ ரொம்ப அழுதுன்னு படுத்திருக்கும் போது எனக்கு ஃபோனு இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. அப்போ வந்து அந்த ஃபோனை எடுத்து யூடியூப்பில் பார்த்தோன்னே எனக்கு குரு யாருன்னா ஒருத்தர் காமிக்கணும்னு சொன்னால் வராகி அம்மா வந்தாங்க. வராகி அம்மா யாருன்னே எனக்கு தெரியாது. ஆனால் வராகி அம்மா வந்து ஒரு விளக்கு நடு வீட்டில் போய் போடுன்னு சொன்னாங்க. நடு வீட்டில் போய் போட்டேன். உன் குருவை நான் காட்டுறேன்னு சொன்னாங்க. ஐயா வந்தார். மறாவது வாரமே இவர்கிட்ட நான் கணபதி தீட்சை எடுத்தேன். இன்றைக்கி நான் எங்கள் வீட்டுக்கார கஷ்டத்தையும் எதிர்பார்க்கல, எங்கள் பசங்க கஷ்டத்தையும் எதிர்பார்க்கல. இன்றைக்கி நானே கஷ்டமாக நல்லா உழைச்சி சாப்பிட்றேன். நானும் நாலு பேருக்கு உதவி பண்ணுறேன். அன்னையிலேருந்து பௌர்ணமி ஆனால் அன்னதானம் போடுறேன். நாலு பேர் எல்லாம் சாப்பிட்றாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் இந்த இடத்துக்கே போகக்கூடாதுன்றாரு. ஏன்னா நான் வளர்றேன்னு சொல்லிட்டு அவருக்கு பிடிக்கல. எங்கள் வீட்டுக்கு வந்து குருவை வந்து பார்த்தாரு, இவ இந்த அளவுக்கு வளர்றாள் என்ன காரணம்னு சொல்லிட்டு வந்தாருங்க. வந்துட்டு இன்றைக்கி என்னை இங்கே அனுப்பவே இல்லை.
நல் நாங்கள் என் பையனை இட்டுக்குன்னு கரெக்டாக பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியே ஓடியாந்துட்டோம். வந்து இதை கிளாஸ் அட்டன் பண்ணி ஜெயிச்சு காட்டணும். அதனால் எனக்கு வராகி அம்மா தான் இந்த குரு எனக்கு காட்டினாங்க. என்றைக்கும் நான் மறக்கவே மாட்டேன். குரு வந்து ரொம்ப நீடோடி நல்லா ஆயுசு கெட்டியாக வந்து இன்னும் நல்லா நம்ம பாடம்லாம் கரெக்டாக நடத்திக்கணும். வணக்கம்.
நன்றி நன்றி ஐயா. வணக்கம் ஐயா, உங்கள் பேர் என்ன?
எனது பெயர் வந்து கண்ணன், காரைக்கால்லேருந்து நான் வர்றேன். நான் இந்த மாந்திரீகத்தில் வர்றதுக்கு என்ன ஒரு காரணம்னா காரணம்னா ஐயா தான் காரணம். என்னென்னா, நான் வந்து என்னுடைய டைம் வந்து நைட்டு பத்து மணி ஆகும் வேலை முடிஞ்சு வர்றதுக்கு. அப்போ சும்மா செல்லுலாம் பார்க்குறப்ப ஐயாவோட ஃபோட்டோலாம் வரும், நிறையா பார்ப்பேன். அப்போ என்னை என்னுடைய அம்மா வந்து உடம்பு சரியில்லை. ஏன்னா நல்லா தான் இருந்துட்டு இருந்தாங்க, கால் நடக்க முடியல, திடீர்னு நடக்க முடியாத அளவுக்கு இருந்துட்டாங்க. முகமெல்லாம் அழுத மாதிரியே தான் இருப்பாங்க, நடக்க முடியாது. என்னை எதாவது பண்ணுங்க, கொன்னுடுங்க, என்னால் நடக்க முடியல அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டு இருந்தோம், ஒன்றும் முடியல. நான் சும்மா ஐயாவோட யூடியூப்பில் பார்க்குறப்ப நன்மைக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். நான் ஐயாவோட இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கப்ப சரி, அவங்க ஒரு அரச மரத்திட்ட ஒரு பிள்ளையார்ட்ட சொல்லி ஓம் கம் கணபதி வசி வசி அதை சொல்லுங்கள், அதுவே நல்லது தான் அப்படின்னு சொன்னாங்க. அதை சொல்லி ஒரு மூணாவது நாளே எனக்கு வந்து வராகி அம்மன் பிள்ளையாரெல்லாம் எனக்கு வந்து காட்சி கொடுத்தாங்க. என்னடா இது, நம்ம வந்து சம்மந்தம் இல்லாமல் நமக்கு வருதேன்னு சொல்லிட்டு இருந்தேன். எங்கள் அம்மா வந்து திட்டிகிட்டே இருப்பாங்க. நான் சொன்னேன், இந்த மந்திரத்தை சொல்லி சொல்லிகிட்டு இருக்கப்ப எங்கள் அம்மா கொஞ்சம் கொஞ்சமாக நடக்க ஆரம்பித்தாங்க. அப்போ சொன்னேன், இவங்க எப்பயுமே திட்டுவாங்க. அப்போ சொன்னேன், நீ வந்து என்னையும் நம்பாத, என் குரு சொன்ன, நான் அப்பயே நான் குருவாக தான் ஏற்றுக்கிட்டேன். என் குரு சொன்ன மந்திரத்தை நான் சொல்கிறேன், நீ நடக்கிறியா இல்லையான்னு பாரு அப்படின்னு சும்மா விளையாட்டு தான் சொன்னேன். அதை சொல்லி சொல்லிவிட்டு சும்மா வீட்டில் திருநூறுலாம் இருக்கும்ல, அதை எடுத்து பூசி விட்டேன். எங்கள் அம்மாவுக்கு நான் தான் பூசி விட்டேன். ஐயா பேரை சொல்லி வெளிச்சம் ஐயாவே போற்றின்னு சொல்லி இந்த ம ஐயா சொன்ன மந்திரம் சொல்லி சொன்னேன். கொஞ்சம் அந்த அழுகை அது இல்லாமல் நின்று நிம்மதியாக இருந்தாங்க, சைலண்ட்டாக இருந்தாங்க. நானும் இப்படி ச வந்து பார்த்தேன், என்னடா சைலண்ட்டாக இருக்காங்களேன்னு. எழுந்துச்சி உட்காந்துருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா ஐயாவை கொடுத்த ஒரு மந்திரம். அப்போ தான் நான் முழுமையாக நம்ப ஆரம்பித்தேன். ஓஹோ, இதில் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ட்டு. நான் எவ்வளோ விஷயம் படிச்சிருக்கேன், பட் ஆனால் இந்த ம மாந்திரியத்தில் இந்த ஒரு மந்திரத்தினால எங்கள் அம்மா எழுந்துச்சி இன்ன வரையும் சரி, இப்போ ரெண்டாவது அம்மாவோட உபாசனம் நடத்திருக்கேன். எழுந்துச்சி உட்காந்துருக்காங்க, சாப்பாடு ஆக்கி கொடுக்குற அளவுக்கு வந்து உட்காந்துருக்காங்கன்னா அது ஐயா கொடுத்த மந்திரனால தான். இது என்னால் நிரூபிக்க முடியும். பல பேருக்கு இதே மாதிரி ஐயாவோட ஆசீர்வாதம் இருந்துச்சுன்னா எல்லாரும் குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும், அவங்க எல்லார் வீட்லையும் இதே மாதிரி எல்லாருமே நல்லபடியாக இருப்பாங்க. அது ஐயாவோட ஆசீர்வாதம் தான் எல்லாமே. ஐயாவுக்கு வந்து நான் எப்பயுமே கடமைப்பட்டிருக்கேன், நான் மறக்கவே மாட்டேன் வாழ்நாளில். என்னுடைய குருஜி இவங்க இவங்க தான். என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க ஜி.
வணக்கம்மா, உங்கள் பேர் என்ன?
வணக்கம் ஐயா. என் பேர் சாமுண்டீஸ்வரி.
மேல்மருவத்தூர் பக்கத்துல இருந்து சித்தாமூர்ன்ற ஒரு கிராமத்துலேருந்து வரேன். அங்காள பரமேஸ்வரி ஆலயம் நான் வச்சுருக்கேன். நிறைய இன்னல்கள் அனுபவித்தேன். ஐயாவை யூடியூப்பில் பார்த்துட்டு தேடி வந்தேன். வந்ததுக்கப்புறம் இன்னைக்கு நல்லா இருக்கேன். அவர் எனக்கு உபதேசித்த மந்திரத்தால் நிறைய பயனடைஞ்சிருக்கேன். இது மாதிரி ஒரு குரு எனக்கு கிடைச்சிருக்கிறதுக்கு முன் ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
வணக்கம் ஐயா, உங்கள் பேர்?
T M Palanivelrajan. ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் வருஷத்துலேருந்து இந்த ஜோதிட கலையில் முதல்ல பிரசக்தி பெற்று பூர்வீகமாக எங்கள் ஜோதிடம் சேலம் மாவட்டம் தாரமங்கலங்கிற ஊரில் நூறு வருட காலமாக ஒரே இடத்துல எங்கள் தாத்தா, அப்பா, அதுக்கப்புறம் நான் ஜோதிடம், பிள்ளைங்களுக்கு பாடம் போடுறது, பேய் ஓட்டுறது எல்லாம் ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கிறோம். வசதி வாய்ப்பான குடும்பத்து பையன் நான். இருந்தாலும் நான் எத்தனையோ இடத்துல போய் mandhirigam க கற்றுக்க போயிருக்கிறேன். அங்கெல்லாம் mandhirigam அப்படின்னா ஒரு பெரிய பூதம், பயம், பயப்படுத்துறது. அது சுடுகாட்டுக்கு போகணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும். கேரளாலாம் போயிருக்கிறேன் நான். பத்து நாள் தங்கியிருந்தெல்லாம் கற்றுருக்கிறேன். அதெல்லாம் வந்து நம்மளால் வந்து செயல்படுத்த முடியாது. அவங்க மட்டும் சொல்லுவாங்க, அவங்க மட்டும் செய்வாங்க. ஆனால் நாம் வந்து அதை செய் நடைமுறைக்கு வராது. எளிமையான முறையில் மூலிகை வனத்தில் இருக்கக்கூடிய உயிருள்ள மூலிகையில் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இறைவனுக்கு ஐயாவுக்கு கொடுத்து நம்மளுக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. இதுதான் இந்த இரத்த கணபதியுடைய மாந்திரீக பயிற்சியினுடைய மூல காரணமே. கிட்டத்தட்ட ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட மாந்திரீகர்கிட்ட நான் போய் சொல்கிறேன், மாந்திரீகம் கற்றுருக்கிறேன். ஒன் ஒரு இடத்துல கூட இந்த மாதிரி ஓப்பனாக பேச மாட்டாங்க. ஒரு மைக் கொடுப்பாங்க ஒரு டப்பாவில், எதுவுமே பேசக்கூடாது, கம்முன்னு வாங்கிட்டு போயிட்டே இருக்கணும். சிசி கோடி சொல்லுவாங்க. நாங்கள் வாங்கிக்கிட்டு கம்முன்னு ரயில் ஏறி அங்கேருந்து வருவோம். இங்கே வந்து அதை வச்சு அவங்க என்ன சொன்னாங்க எது பெர மிரட்டி வைப்பாங்க. சுடுகாட்டுக்கு நைட்டு கூட்டிகிட்டு போவாங்க. பேய் ஏந்திரி இது பாரும்பாங்க, ஆனால் எதுவும் தெரியாது. நடக்குது பாரும்பாங்க, மலையாளத்தில் பேசுவாங்க. நாம் எல்லாம் ஆமாம் ஆமாம் ஆமாங்க, நம்ம ஆளுங்க நாங்கள் இருப்பாங்க. நாமளும் எதுவும் சொல்லாத கம்முன்னு வந்து இதை வந்து போனால் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வாழை மட்டையை விடணும். அதுலேருந்து சொட்டு சொட்டாக வரும் நெய். அதை பிடிச்சி வச்சு இதை மைய கலக்கி இதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்துக்கிறோமாங்க. ஒரு பயமாக இருக்கும் நமக்கு, வீட்டுக்காரங்காட்டியும் காய்ச்சலே வரும். அதெல்லாம் முறியடித்து mandhirigam என்பது ஒரு எளிமை. எல் நீங்கள் நல்லா எளிமையாக கற்றுக்காங்க. எளிமையாக கற்றுக்கிட்டு நல்ல முறையில் இருன்னு சொல்லி கொடுத்த முதல் ஆசான் தமிழ்நாட்டிலேயே ஐயா ஒருத்தர் தான்.
அவரை என்னுடைய மனமாற வாழ்த்தி அவருடைய மாணவராக இருக்கிறது ரொம்ப பெருமைப்படுகிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.
வணக்கம் ஐயா, உங்கள் பேர் என்ன?
சேகர். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம். ரத்த கணபதி மாந்திரிக பயிற்சி நன்மைக்கு மட்டும். ஐயா, நான் வந்து பில்லி சூனி ஏவலால் பாதிக்கப்பட்டோம். நான் பார்க்காத மந்திரவாதியே இல்லை. இந்த தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்தெந்த யூடியூப் இருந்துச்சோ அத்தனை யூடியூப்பில் பார்த்துட்டு நான் எல்லா மந்திரவாதியும் பார்த்துட்டு வந்தேன். பார்த்துட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் பிராம்ஸாக செலவு பண்ணியிருப்பேன். இதுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் என்னை நேரடியாக என் நம்பர் தரேன், என்னுடைய ஊர் அட்ரஸ் தரேன், என் ஊரில் போய் விசாரிங்க. ஐம்பது லட்ச ரூபா செலவு பண்ணியிருப்பேன். கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கு மேலே தான் இருக்கும். அவ்வளோ பணத்தை செலவு பண்ணி எந்த மந்திரவாதிகிட்ட போயும் தீர்வு இல்லை. ஏதாவது போகிறது, ஏதாவது ஒன்று சொல்கிறது, அப்புறமான்றது, கெடா வெட்டுறது, கோழி இறக்குறது, எல்லாம் என்னென்னவோ ஒன்று ஒன்று இது பண்ணணும், அதை பண்ணணும், சக்கரத்தை போடணும், அதை பண்ணணும், எல்லாம் ஏமாந்து தான் மிச்சம். ஏமாந்துட்டு எனக்கு எங்கேயுமே தெரில வை. கடைசியில் அது எந்த சாமி புண்ணியமோ தெரில. ஐயா யூடியூப்பில் பார்த்தேன். பார்த்துட்டு பேசின வார்த்தை, அந்த நன்மை அந்த நன்மைன்ற வார்த்தை எனக்கு நல்லா ஒரு ஆயமாக பதிஞ்சது. உள்ள பதிஞ்சதுக்கப்புறம் மக்களுக்கு நல்லது பண்ணணும், நிறைய சாமியாரிங்க போலி சாமியாரிங்க இருக்காங்க, அவங்கள நம்பி ஏமாறாதீங்க ஏமாறாதீங்க அப்படின்ற ஒரு வார்த்தை நல்லா ஆயமான எனக்கு உள்ள உள்ள ஒரு நம்பிக்கை ஊட்டிச்சு. அது அந்த நம்பிக்கை இது பண்ணதுக்கப்புறம் யூடியூப் பார்த்தேன், நம்பர் எடுத்தேன். நம்பர் எடுத்துகிட்டு பார்த்துட்டு அப்போ கூட ஐயா வந்து பார்க்கறதுக்கு ஒரு மணி நேரம் முன்ன கூட முப்பதாயிரம் செலவு பண்ணிட்டு வந்தேன். இது குருஜிக்கே தெரியாது. எங்கன்னு கேட்டேன்னா ஆம்பூரில் ஒரு மந்திரக்காரரை போய் பார்த்துட்டு கிடா வெட்டணும்னு சொல்லி சொன்னார். ஒரு பொட்டாட்டை போய் மலையில் பிடிச்சின்னு வந்தார். ஒரு முப்பது நாற்பது கிலோ வரும். அப்போ கூட ஒரு முப்பதாயிரத்தை செலவு பண்ணிட்டு தான் வந்து குருஜி பார்க்குறேன். இங்கேருந்து இதை தாண்டி போயிட்டு அங்கே போயிட்டு குடும்பத்தோட ஃபேமிலியோட போயிட்டு தாயத்து கட்டணும்னு சொல்லி சொல்லிட்டு உட்கார வச்சு சக்கரத்தை போட்டு ஒரு காளி கோயிலில் மசான காளி கோயில் கோயிலில் உட்கார வச்சு சக்கரத்தை போட்டு தாயத்தை கட்டி சும்மா ஒரு தாயத்தை கட்டி கெடா வெட்டி சாமி கும்பிட்டு தான் திரும்பி வந்து குருஜி பார்க்குறேன். அப்போ கூட அவ்வளோ வலி, அவ்வளோ வேதனை, அவ்வளோ அனுபவிச்சோம். அதை வந்து சொல்லப்போனால் இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சிலருக்கு அந்த வலியை அனுபவிச்சவங்களுக்கு ஆத்திரம் வரலாம், ஜாலியாக இருக்கிறவங்களுக்கு அந்த வருத்தம் தெரியாது. நான் என் ஃபேமிலியோட நாங்கள் வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேர். என் அப் என் அப்பா அப்பா ஒரு கால் கை வராமல் இருந்து இறந்தார். என் ஒய்ஃபும் இதே போல் மனநிலை சரியில்லாமல் உடனே குடிச்சு இறந்தது. ரெண்டாவது ஒய்ஃபு கட்டியிருக்கேன். அதே போல் என் அப்பா அது போல், என் ஒய்ஃப் அது போல், அதே போல் என் என் தம்பி மனைவியும் அதே போல் இதே பிரச்சனையால் இறந்து மூணு உயிரை பறி கொடுத்துருக்கோம். வீடு வாசல் எல்லாம் நல்லா வாழ்ந்த குடும்பம். வீடு வாசல் எல்லாத்தையும் விட்டுட்டு சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டுட்டு உயிர் இருந்தால் போகிறேன்னு சொல்லிட்டு ஊரை விட்டு யார்கிட்டையும் சொல்லாத பேசாத சுத்தமாக ஒரு பஞ்சபாண்டவர் வனவாசம் போனால் எப்படி இருந்தாங்களோ அது போல் கதையாக ஒரே ஒரு சின்ன குறிப்பு கூட இங்கே இருக்கிறன்றது தெரியக்கூடாதுன்றதுக்காக என் சிம் கார்டு கிம் கார்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஊரை விட்டே அப்படியே நைட்டோட நைட்டு கும்பலாக கிளம்பி வந்து ஒரு இடத்துல ஊர் விட்டு வந்து ஒரு கோயிலில் தங்கணும். எல்லா பணத்தையும் செலவு பண்ணிட்டு இதுக்கு மேலே எந்த மந்திரவாதியும் நம்பியும் பலன் இல்லை, இதுக்கு மேலே சாமி தான் கதி.
சாமி சாமி விட்டா அதுக்கு மேலே எதுவும் தீர்வு இல்லை அப்படின்ற ஒரு முடிவில் போயிட்டு அந்த சாமி நம்பி இருந்தோம். கொஞ்சம் கொஞ்சமாக இது ஆனது. அப்புறம் அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆளாக கொஞ்சம் தெரிஞ்சு இந்த யூடியூப்பை பார்த்து அது சொல்லணும்னா இன்னும் ஒரு நான் இதில் நல்லா பேசவும் நல்லா இதெல்லாம் வந்து அதாவது வந்து சொல்கிறாங்க mandhirigam இல்லை பொய்ன்றது சொல்கிறாங்க எல்லாமும் அது சொல்லணுன்ற ஆறுதல் இருக்குது. இப்போ வந்து யார் யார் என்ன கண்டிஷனில் இருக்கீங்கன்னு தெரியாது. நான் பேசுறேன்னா பேசினே போகலாம், ஷார்ட்டாகவே சொல்லி முடிச்சிடறேன். என்னுடைய சூழ்நிலை வருத்தம் இப்போ கூட ஒரு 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 வருஷத்துக்கு முன்ன கூட ஐயா பார்க்கறதுக்கு முன்ன ஒரு வருஷத்துக்கு முன்ன கூட நிம்மதியான தூக்கம் இருக்காது. சுடுகாட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும், அங்கே இருக்கும், கெட்ட கிணறு வரும், அப்படியே தூங்கி ஏஞ்சிம்னா அப்படியே பக்கு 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 பக்குன்னு மனசு அது போலலாம் இருக்கும். அது போலலாம் இருந்து வந்து திரும்பி ஐயா வந்து ஐயாவை பார்த்ததுக்கப்புறம் சொன்னார், வந்து இது போலன்னு சொல்லிட்டு ஐதுன்னு சொல்கிறப்போ பன்னெண்டாயிரம் செலவாகும் நீ வா அப்படின்னு சொல்லி சொன்னார் குருஜி. சரி பன்னெண்டாயிரம் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்போ சரி நான் எடுத்துகிட்டு வரேன், நான் போய் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு தான் எடுத்துகிட்டு வரணும், என் கையில் எதுவும் இல்லை அப்படின்னு அங்கே போய் முப்பதாயிரம் செலவு பண்ணிட்டு வரேன். இது உண்மையான விஷயம். முப்பதாயிரத்தை செலவு பண்ணிட்டு அப்பா கிட்ட ஐயா கிட்ட வந்து நான் போய் சொன்ன வார்த்தை அப்போ. அதுக்கப்புறம் ரெண்டாவது வாட்டி போயிட்டு நான் பத்து நாள் வேலை செஞ்சு சம்பாரிச்சு எடுத்துன்னு வந்துட்டு திரும்பி ஒரு வாட்டி கேட்குறேன். நான் வந்து கேட்குறப்போ நான் சொல்லிட்டு ஐயுறேன் பஸ் ஸ்டாண்டில், இந்த திரு திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டில் சொல்லின்னு பஸ் ஸ்டாண்டில் ஐயுறேன். ஐது உடனே ஐயா தட்டி கொடுத்து என்ன சொன்னார், கண்ணு தொடச்சி ஐவாத ஐவாத பதினோராயிரம் ஆகும், நீ பதினோராயிரம் வேணாம், நான் சொல்கிறது நீ பண்ணு, ஒரு ஐயாயிரம் மட்டும் ரெடி பண்ணுவா, நீ வா நான் சரி பண்ணி தரேன், நீ ஐவாத இதுக்கெல்லாம் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு டீ வாங்கி கொடுத்து எனக்கு பஸ் பேர் காசு கொடுங்க, எனக்கு பஸ் பேர் வேணும், என்னை காப்பாற்றி விட்டாலே போகிறோம், என்னை காப்பாற்றி விட்டாலே போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லி சொன்னேன். நீ நான் இருக்கேன் பயப்படாத, எனக்கு படிக்க தெரியாதுன்னு சொல்லி சொன்னேன். எனக்கு படிக்க தெரியாது சாமி, இது போல் சொல்கிறீங்க, எனக்கு படிக்க தெரியாது, சுத்தமாக எனக்கு படிக்க தெரியாது. எனக்கு நாலாவது படிச்சுனே தவிர எனக்கு எதுவும் படிக்கலாம் தெரியாது, என் கையெழுத்து மட்டும் போடுவேன் தவிர வேறு எதுவும் தெரியாது. நீ படிக்கவே தேவையில்ல, நான் எனக்கே படிக்க தெரியாது, நீ அதெல்லாம் எதுவும் பயப்படாது, நீ தைரியமாக நான் இருக்கேன், இன்னுமே நீ போயிட்டு வா, நீ இன்னுமே வந்து எதுக்கும் பயப்படாத, நான் இருக்கேன், நீ போய் வா, நீ போயிட்டு வா, ஒரு ஐயாயிரம் செலவு. அதுக்கப்புறம் போனேன் வந்தேன் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டு விநாயகர் தீட்சை கொடுத்தாப்புல ஐயா. விநாயகர் தீட்சை கொடுத்ததுக்கப்புறம் விநாயகர் தீட்சை பண்ணேன். விநாயகர் தீட்சை பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கா உணர ஆரம்பித்தேன், நானாக உணர ஆரம்பித்தேன் இது என்ன அப்படின்றத நானாக கொஞ்சம் கொஞ்சமாக உணர ஆரம்பித்தேன். உணர ஆரம்பித்ததுக்கப்புறம் சரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இதுக்கப்புறம் இது இது இப்படி தானே அப்படின்றது அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தெரிய வந்துச்சு, புரிய வந்துச்சு. இதெல்லாம் தெரியாமல் நான் போயிட்டு எங்கெங்கேயோ எவ்வளோ பணத்தை செலவு பண்ணி எவ்வளோ இது பண்ணி இன்னமும் ஒரு நியாயமான ஒரு லைஃப்பை நான் வந்து பய லைஃப்பை இன்னமும் சரி இது பண்ண முடியல. இது இதுக்கு மேலே வந்து இது அது உண்டான வழி கிடச்சிக்கிச்சு. அதாவது வந்து இன்னமும் தெரியாமல் தான் அழிஞ்சிருந்தேன். இந்த இந்த இடம் இன்னும் கிடைச்சி இல்லைனாக்கா இன்னும் எங்கெங்கே போய் அழிஞ்சிருப்புன்றது தெரியாது, இன்னும் எவ்வளோ பணம் செலவு பண்ணியிருக்குன்னு தெரியாது. ஆனால் வந்து இதுக்கெல்லாம் வந்து யாருக்கு போய் சேருன்னா என்னுடைய குடும்பமோ என்னை சேர்ந்தவங்களோ என்னை வாய வைக்கணும்னு நினச்சவங்களோ எல்லாரும் நன்றி கடன். எல்லாரும் யாருக்கு சொல்லணும்னா என் குருஜிக்கு தான் சொல்லணும். என்னுடைய நான் எனக்கு நன்றி சொல்கிறவங்க எனக்கு குருஜிக்கு தான் போய் சேரும். ஆனால் வந்து அது போல் ஒரு வழி நான் என்ன பேசணும்னு இருக்குது, அதுக்கு வந்து பேசுறதுக்கு டைமில் இப்போது இருக்கிறேன். நான் அது போலலாம் ஒரு பில்லி சூனி ஏவல் இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறவங்க சொல்லலாம். அதாவது வந்து நல்லா இருக்கிறவங்க எப்படி வேணாலும் பேசிக்கலாம், எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். அதனுடைய வலியை அனுபவிச்சவங்க தான் வலி தெரியும், வலி அனுபவிக்காதவங்க வலி தெரியாது. அதுபோல் ரொம்ப வலி அனுபவிச்சு மூணு உயிரை பறி கொடுத்து எல்லாம் ஏந்து இன்னைக்கு போய் பிச்சை எடுத்து சாப்பிட்ற நிலைமை ஆகி போய் இன்னைக்கு ஓரளவுக்கு ஐயா புண்ணியத்தில் நல்லாயிருக்கும். ஐயா புண்ணியத்தில் இன்னைக்கு ஐயா தான் எல்லாமே. இன்னைக்கு ஐயா இல்லைன்னா நான் இல்லைன்ற மாதிரி, ஐயா இல்லைன்னா நான் இல்லைன்ற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போவும் நான் எனக்கு வந்து யாரையுமே நான் ஒரு மேரேஜ் பண்ணேன், யாரையும் போய் என் சொந்த பந்தத்துக்கு இந்த மனுஷ வெறுப்பில் போய் சொந்த பந்தத்துக்கு யாரையுமே ஒரு வார்த்தை கூட என் பொண்ணுக்கு நிலங்கு வைக்கிறது, என் பொண்ணுக்கு ம இது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே என் சொந்த பந்தம் யாரையுமே போய் வாய் திறந்து கொடுக்க முடியாது. ஒரே பத்திரிக்கை கிடையாது. ஐயாவுக்கு மட்டும் சொன்னேன், ஐயா கல்யாணத்துக்கு வரணும்னா, ஏன்னா திருப்பதி போய் தாலி கட்ட போகிறேன், யாருக்கும் சொல்கிற மாதிரி இல்லை, எனக்கு மனசு சரியில்லை, என் இடத்துல இல்லை, நான் எங்கேயோ ஒரு இடம் வனவாசம் வந்திருக்கேன், அங்கேருந்து பண்ணுறேன், நான் யாருக்கும் கூப்பிட்ற மாதிரி இல்லை, உன்னை மட்டும் வரணும் அப்படின்னா நான் வந்து திருப்பதி வர முடியாது, ரிசர்வேஷனுக்கு வந்து நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். வந்ததுக்கப்புறம் ரிசப்ஷனுக்கு வந்தார். வந்ததுக்கப்புறம் அங்கே இருந்தவங்களாம் அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு வார்த்தையால் சொல்ல முடியல, வார்த்தையால் சொல்ல முடியல. ஆனால் வந்து அவ்வளோ இது இருந்தாலும், ஆனால் எனக்கு எல்லாரும் உலகமே இருந்தாலும் எனக்கு குருஜி வந்தார் பார்த்தியா, எனக்கு அதுதான் பெரிய ஒரு சாதனையாகவே இருந்தது. எனக்கு எனக்கு எத்தனை இது இருந்தாலும் குருஜி வந்தது தான் எனக்கு ஒரு பெரிய இது இதுவாக இருந்தது. நான் பேசணும்னு நினைக்கிறேன், ஆனால் பேசுறதுக்கு எனக்கு இது இல்லை. நான் இதோட முடிச்சிக்கிறேன். ரொம்ப நன்றி, பேச வாய்ப்பு.
நன்றி நன்றி.
என் பேர் தசரதன், ஆந்திரா.
ஓகே ஓகே. நீங்கள் இந்த mandhirigam இதுக்குள்ளே வந்ததுக்கான காரணம் என்ன? எந்த தருணத்தில் நீங்கள் இதுக்குள்ளே வந்தீங்க?
நிறைய ஏமாற்றம், நிறைய ஏமாற்றம்.
ஓகே, என்ன மாதிரியான ஏமாற்றம்?
மாந்திரிகத்தினாலே நிறைய ஏமாந்துருக்கிறேன். நம்பினவங்களாம் முதுகு பின்னாடி குத்திட்டாங்க.
ஓகே, ஸோ வந்து ஐயா கிட்ட வந்ததுக்கு அப்புறம் எந்த மாதிரியான மாற்றங்கள் வந்து நீங்கள் நீங்கள் ஃபேஸ் பண்ணீங்க லைஃப்பில்?
முக்கால்வாசி முடிச்சிட்டேன். இன்னும் ஒரு படி இருக்குது, கூடிய சீக்கிரத்தில் முடிச்சிடும்.
ஓகே, ஸோ வந்து லைஃப்பில் ஐயாவை பார்த்தது வந்து பெரிய வரப்பிரசாதமாக தான் நீங்கள் பார்க்குறீங்களா இப்போ வரைக்கும்?
உண்மையிலே அதான். நான் ஏற்கனவே போனேன், ஒரு ஆளுக்கிட்ட தான் போனேன். இதுக்கு முன்னாடி எனக்கு அனுபவம் இல்லை, நான் சின்ன பையன். அவராண்ட போனால் காசு கொடுத்தாலே எனக்கு உபதேசம் பண்ண மாட்டேன்ட்டார்.
ஓகே
உபதேசமே பண்ண மாட்டேன்ட்டார். அது ஒரு காரணம் என்னன்னா, நான் பெரிய ஆள் ஆயிடுறேன், நான் பெரிய ஆள் ஆயிடுறேன் அப்படின்னு ஒரு காரணத்தை வச்சு உபதேசமே பண்ணல. இந்த காலத்தில் வந்து காசு கொடுத்தாலும் நன்மை செய்யறதுக்கு வந்து ஆளே கிடையாது. இதுதான் உண்மை. தெரிஞ்சுக்கிட்டு எல்லாரும் ஒவ்வொருத்தரும் இது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் வந்து இங்கே பேசுகிறேன். உன் நம்ம காசே கொடுத்தாலும் நன்மை செய்யறதுக்கு ஆளே கிடையாது இந்த உலகத்தில். அது இருக்கிறாருன்னா இந்த ஐயா மட்டும்தான். இதுதான் உண்மை, இது சத்தியம், எனக்கு பொய் ஆகாது. இதுதான் உண்மை. அந்த மாதிரி இந்த மாதிரி குரு வந்து நம்ம காசு பணம் எல்லாம் சம்பாதிச்சலாம். இந்த மாதிரி குரு எப்படின்றது இது கடவுள் கொடுத்த இயற்கையோட இது. இதெல்லாம் நம்ம இருக்கிற வரையும் அவரோட சரணாகதியில் எல்லாரும் ஒவ்வொருத்தரும் அதன்படி நடந்தால் நன்மையே, அவர் சொன்ன மாதிரி நன்மையே உண்டாகும். தவறான வழியில் போனால் அது நம்மளுக்கு தான்.
ஓகே, நீங்கள் வந்து இப்போது மாந்திரிகத்தை பற்றி கிளாஸ்க்கு வந்திருக்கீங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நிறைய கற்றுக்கிட்டீங்களா இங்கே?
நிறையன்னா எதுவுமே நான் பிரயோகம் பண்ணல. உண்மையிலே நான் எதுவும் பிரயோகம் பண்ணல. ஐயாவோட சொல்லுக்கும் அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி எத்தனையோ தடவை நான் பேசியிருக்கேன். அவரோட சொல்லுக்காக தான் நான் கட்டுப்பட்டு இருக்கிறேன். நான் இப்போ காளி தீட்சை எடுத்திருக்கேன். இது முடிஞ்ச உடனே ஐயா கிட்ட நான் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவர் எனக்கு உத்தரவு கொடுத்தா நெக்ஸ்ட்டு வந்து எனக்கு பதிலடி நான் கண்டிப்பாக என்னோடய எதிரிகளுக்கு கண்டிப்பாக கொடுப்பேன்.
ஓகே ஓகே
கண்டிப்பாக கொடுப்பேன். என்னால் முடியும், நான் ஜெயிப்பேன். ஐயா கிட்ட வந்து நான் ஜெயிச்சிட்டுன்னு வந்து அவர் அவரோட திருப்பாதம் நான் பணிந்துட்டு இந்த இந்த விஷயத்த வந்து இன்னும் இந்த உலகத்துக்கு இந்த நாட்டுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக இது ஒரு பெரிய இதுவாக நான் சொல்லுவேன். ஐயாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். நான் நன்மை மட்டும் செய்தால் நன்மையே உண்டாகும். இதுதான் உண்மை.
okay ஓகே நன்றி நன்றி.
யார் சொன்னாலும் சரி.